உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் MAM Masood Ahmed Hashimi JP அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் 170, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779000115. காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் 20 வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779028999.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கை மிகு ரமலானில் நாம் நல்லவர்களாக வல்லவர்களாக வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறான பயான்கள் ஒளிப்பதிவுகள் செய்து மக்கள் மத்தியிலே நல்லொரு கருத்தை ஏற்படுத்த வேண்டும், இஸ்லாத்தினுடைய அடிப்படை விடயங்களை விளங்கி செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த புனிதமிக்க ரமலானிலே இவ்வாறான நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதையிட்டு சந்தோஷமடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபைன்னத்தாரல் ஆஹிரத லஹியல் ஹயவான். அல்லாஹு தஆலா அவனது குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான், நிச்சயமாக மறுமை நாள் என்பதுதான் உயிர் வாழக்கூடியது, நித்தியமானது. மறுமை நாளை நம்புவது ஈமானின் கடமைகளில் மிகவும் பிரதானமான ஐந்தாவது கடமையாகும். ஏனென்று சொன்னால் அந்த மறுமையுடைய வாழ்வு நிரந்தரமானது. இந்த உலகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது அது வித்தியாசமானதாக இருக்கும். எனவே அந்த மறுமை வாழ்வு ஒன்று இருக்கின்றது என்பதை நம்பி நடக்கின்றவருக்குத்தான் இந்த உலகத்திலே அவருக்கு வெற்றி, மறுமையிலும் வெற்றி கிடைக்கும். இல்லையானால் அவர் மறுமை பற்றிய சிந்தனை இல்லாதவராக இருந்தாரேயானால் பாவங்களை செய்வதிலும் அலட்சியப்படுத்துவதிலும் பொடுபோக்கு செய்வதிலும் அவருடைய வாழ்வு கழிந்து கொண்டிருக்கும். எனவேதான் மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல் யுக்ரிம் லைஃபஹு, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல் யஸில் ரஹிமஹு.
இவ்வாறு நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமையுடைய வாழ்வை அதனுடைய முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டுகின்ற போது பிரதானமான விடயங்களோடு ஒப்பிட்டு சொல்கிறார்கள். எவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ அவர் குடும்ப உறவினர்களோடு சேர்ந்து நடக்கட்டும். எவர் மறுமை நாளையும் அல்லாஹுவையும் நம்புகிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும். எவர் மறுமை நாளையும் அல்லாஹுவையும் நம்பிக்கை விசுவாசம் கொள்கிறாரோ அவர் விருந்தாளியை கௌரவப்படுத்தட்டும். இவ்வாறு விடயங்களோடு தொடர்பு படுத்தி நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் காரணம் என்னவென்றால், அவ்வளவு முக்கியத்துவமானது ஒரு மோமினுடைய உள்ளத்திலே மறுமை பற்றிய சிந்தனை வந்துவிட வேண்டும். ஏனென்றால் பல இடங்களை குர்ஆனை நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கின்ற போது மறுமை நாள் நிரந்தரமானது, நித்தியமானது, அதிலேதான் ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகின்றது. வெற்றி என்றால் வெற்றி அல்லது தோல்வி. எனவே அந்த வெற்றியை உருவாக்குவதற்குரிய ஒரு தளமாக இந்த உலக வாழ்வை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறான். இல்லையானால் இந்த உலகமும் பாழாகி மறு உலகமும் பாழாகிவிடும். நாம் இங்கு உலகத்திலே வாழ்கின்றோம் மறுமையினுடைய நலனுக்காக வேண்டி. அதாவது அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா, நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொன்ன ஒரு வார்த்தை. இந்த உலக வாழ்வு என்பது மறுமை நாளுக்கான விளைநிலம். எனவே இங்கு நல்ல முறையிலே விதைத்தால்தான் அறுவடையை அங்கு சிறப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். இல்லையானால் அங்கும் படுதோல்வி. சிலர்கள் இருக்கிறார்கள், இந்த உலகத்தை சரியாக மெயின்டைன் பண்ணி இந்த உலகத்தில் நேரங்களை காலங்களை அவதானித்து எதிலே பெருமானம் நன்மைகள் இருக்கின்றனவோ அதை சுவீகரித்து பிரயோசனப்படுத்தி மறுமையிலே நித்தியமாக நிரந்தரமாக மகிழ்ச்சிகரமான வாழ்விலே அவர்கள் இருக்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர்களை பார்க்கிறோம், இந்த உலகத்தையும் பாழாக்கி வீணாக்கி நேரங்களை மோசமாக்கி கொடுக்கப்பட்ட விடயங்களை எல்லாம் உதாசீனப்படுத்தி இஸ்லாமிய ஷரியா சட்டங்களை எல்லாம் வேறுபடுத்தி தூரமாகி உலகத்துக்கு அடிமையாகி நப்சுக்கு அடிமையாகி வாழ்வதனால் மறுமையிலேயும் அவன் படுதோல்வி அடைகின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை ஏற்படும். எனவேதான் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நம்முடைய ஒவ்வொரு விடயமும் மறுமையின் வெற்றிக்காக இந்த உலகத்தை ஆக்கிக் கொள்ள வேண்டும். மறுமைக்கு தளமாக இந்த உலகம் இருந்தால்தான் அந்த மறுமை வாழ்வு எமக்கு சீரான நேரான வழியை காட்டித்தரும், நிரந்தரமான சொர்க்கத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான சொர்க்கம் கிடைப்பது, அதிலும் சுவர்க்கத்திலே ஒரு சாட்டை வைக்கின்ற இடம் கிடைத்து விட்டால் அது ஒன்றுமே அவருக்கு போதும். இந்த உலகம், இந்த உலகத்திலே உள்ள வஸ்துக்கள் கிடைப்பதை விட சிறந்தது என்று நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னுமொரு கட்டத்திலே சொன்னார்கள், நீங்கள் மறுமை நாளில் நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். ஒரு சிறு அளவேனும் ஒரு ஈத்தம்பலை கீர்த்தையானும் நீங்கள் சதக்கா கொடுத்தாவது உங்களுடைய மறுமையிலே நரகம் வராமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்ற காரணத்தினால் நாம் அந்த மறுமைக்கு வாழக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொள்ள வேண்டும். இந்த ரமலான் வந்திருக்கிறது. இதில் எவ்வாறான சிந்தனைகளை நாம் உள்வாங்கி நாம் ரமலானிலே பரிசுத்தவாளர்களாக ஆகி தக்குவாதாரர்களாக ஆகி நல்ல விடயங்களிலே நாங்கள் முற்போக்கோடு செயல்பட்டோமேயானால் இந்த உலகமும் நஷ்டமடையாது, மறு உலகமும் அவருக்கு நஷ்டமடையாது. எனவே நிரந்தரமாக வாழுகின்ற மறுமை வாழ்வு எமக்கு வெற்றிகரமானதாக அமைய வேண்டும். அதற்கு உழைப்பு செய்கிறதாக இந்த உலகத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். மறுமையிலே சுவர்க்கம் கிடைத்து விட்டால் அதிலும் விசேடமாக சுவர்க்கத்தை கேட்டால் நீங்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்று கண்மணி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிற காரணத்தினால் நாம் அனுதினமும் சுவர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னா வ நஊது பிக மினன் நார். நரக விடுதலையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறோம், சொர்க்கத்தை உன்னிடத்திலே கேட்கின்றோம் யா அல்லாஹ் என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளத்திலும் இவ்வாறுதான் என்று ஊசலாடாத வகையிலே ரம்யமான, சந்தோஷமான, மகிழ்ச்சிகரமான, இன்பமான வாழ்வை அல்லாஹு தாலா அங்கு வைத்திருக்கிறான். அதனை நாம் சொல்லி அல்லது கேட்டு விளங்க ஜீரணிக்க முடியாது. அப்படிப்பட்ட சுகந்தமான வாழ்வை மறுமையிலே தான் வைத்திருக்கிறான். அது நிரந்தரமான வெற்றியாக இருக்க வேண்டும். நிரந்தரமான தோல்வியும் சிலர்களுக்கு ஏற்படும். நிரந்தரமாக நரகத்தில் இருக்கின்ற வாய்ப்பும் இஸ்லாத்தை ஈமானை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு இருக்கின்றது. சில வேளை ஈமானை இஸ்லாத்தை ஏற்ற மக்களும் அவர்கள் செய்த பாவத்துக்கு ஏற்ப மறுமையில் தண்டனை பெறாமல் இருக்க முடியாது. எனவேதான் இந்த உலகத்தை மறுமையுடைய நலனுக்காக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ரமலானுடைய நோன்பு காலம், ரமலானுடைய தொழுகை, ரமலானில் கேட்கின்ற உபதேசங்கள், ரமலானில் ஓதுகின்ற ஓதல்கள், செய்கின்ற திக்ருகள், சொல்லுகின்ற சலவாத்துக்கள் எல்லாம் எங்களை மறுமைக்கு நல்லொரு பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருத்தரும் ஆசையோடு ஆர்வத்தோடு செயல்பட்டால் அதற்குரிய வழிகளை அல்லாஹ் எங்களுக்கு திறந்து தருவான். எனவே எமது வாழ்வை மறுமைக்கானதாக ஆக்க, இந்த உலகத்தை சரியான முறையில் நேரங்களை பயன்படுத்தி நடக்க வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் துணை புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.